வணக்கம். திருவண்ணாமலையில் புயல் மழையின் காரணமாக மலையிலிருந்து பாறை உருண்டு வீட்டின் மேல் விழுந்ததால் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் மற்றும் நிதி உதவியினை அளித்திருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் வஉசி நகர் 11வது தெருவில் வசித்து வந்த திரு ராஜ்குமார் என்பவரின் வீட்டின் மீது கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி மாலை சுமார் 4 மணி அளவில் கனமழை காரணமாக மரம் விழுந்ததை அறிந்து அவர் வீட்டின் கதவினை திறக்க முற்பட்ட பொழுது மலையிலிருந்து பெரிய பாறை உருண்டு வந்து வீட்டின் மேல் விழுந்ததில் அவரது வீடு மண் பாறையால் மூடப்பட்டு இடிந்துள்ளது. இதனையறிந்து மாவட்ட நிர்வாகத்தினரால் தேசிய பேரிடர் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அப்படையின் கமாண்டர் உட்பட 39 வீரர்கள் நேற்று இரவு முதல் மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை 6:30 மணி அளவில் தேசிய பேரிடர் மீட்பு படையின் முயற்சிகள் பலனளிக்காமல் துரதிருஷ்டவசமாக அந்த வீட்டில் இருந்த ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, கௌதம், மகள் இனியா, அதே போன்று பக்கத்து வீட்டில் வசித்து வரும் சரவணன் என்பவரின் மகள் ரம்யா, மஞ்சுநாதன் என்பவரின் மகள் வினோதினி, சுரேஷ் என்பவரின் மகள் மகா ஆகிய 7 நபர்கள் மண்ணுக்கடியில் சிக்கி உயிரிழந்தனர் என்ற செய்தியை அறிந்து பார்த்தோமேனால் மிகுந்த வருத்தம் அடைந்தேன் என்று கூறி உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் வீதம் மொத்தம் 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதில் 5 பேர் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு இருவர் உடல் மட்டுமே மீட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. 7 பேருமே தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ செய்தி வந்திருக்கிறது. நேற்றைய தினம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீட்பு பணிகளை பார்வையிட்டு அவர்களோட உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உறவினர்களை சந்தித்து பார்த்தோமானால் ஆறுதல் தெரிவித்தார். உடன் ஏவாவேலு அதே போன்று மாவட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரங்கல்களையும் நிதி உதவியும் அளித்து தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.